ஹாய், வணக்கம் எல்லாத்துக்கும். என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? சாப்பிட்ருப்பீங்க. மணி 11 ஆகுது. வீட்டு வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சா? என்ன பண்ணிகிட்டு இருந்தீங்க? இன்றைக்கி நான் வந்து கொஞ்சம் வெளியில் மட்டும் க்ளீன் பண்ண முடிஞ்சுது. உடம்பு அவ்வளோக்கு தான் சப்போர்ட் பண்ணிச்சு. அதுக்கு மேலே எனக்கு உடம்பு சப்போர்ட் கொடுக்கல. டயர்டாகி சாப்பிட்டுட்டு படுத்துட்டேன். திரும்ப இப்போ வந்து பூனைக்குட்டி வந்து என்னைய எழுப்பி விட்டுச்சு. கண்ணாசுன்னுட்டு மொபைல் அது பாட்டில் ஓடிக்கிட்டு இருந்தது. அவர் வெளியே வந்து கத்தங்காட்டி எழுந்திரிச்சேன். அதுக்கு சாப்பாடு போட்டு, சரி ஏன் நான் இப்படி ஏமாந்தேன், எனக்கு அதுதான் கேள்விக்குறியாக இருக்குது. தயவு செஞ்சு இந்த வீடியோ யார் பார்த்தாலும் எனக்கு ஒரு ஆறுதல் கமாண்டு போடுங்க. இதை நான் வந்து முட்டாள்தனமாக ஏமாந்துட்டேன். இவ்வளோ தூரம் நான் 60 வயசாகி எனக்கு அவ்வளோ ஒர்த்து எதுவும் இல்லை. எனக்கே டேப்லெட்டுக்கு ஒருத்தர் ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. துபாயிலிருந்து கோகிலா ராஜீவ். அவங்கள நான் வீடியோ பேசி கொடுக்க சொல்லியிருக்கிறேன். சரிம்மா அப்படின்ட்டு இருக்காங்க. ஏன்னா நான் சிறுசு, எங்கள் பொண்ணு படிக்கிறதுலேருந்து அவங்களாம் கூட இருந்து எங்களை பார்த்தவங்க. நான் எங்கள் எப்படியெல்லாம் கஷ்டப்பட்டோம், எப்படியெல்லாம் வந்தோம் அப்படின்னு அந்த பொண்ணுக்கு தெரியும். ரொம்ப வருத்தப்பட்டுச்சு. பேங்கில் வந்து கொடி பேங்கில் இருக்குது. எதனால் அந்த பொண்ணுக்கு இப்படி கொடுத்து ஏமாந்துறோன்னு எனக்கு தெரியல. கேட்ட நல்லா டக்கு டக்கு டக்குன்னு போட்டேன். கடைசியில் மொபைலும் வாங்கி கொடுத்துட்டு ரொம்ப ஒரு மாதிரியாக இருக்குது. அதில் வந்து அவங்க ஃப்ரெண்டு சொல்கிறாங்க, என்னென்னமோ சொன்னாங்க இந்த பக்கம் அந்த பக்கம். கடைசியில் அது வாழ்ட்டு விடு, அது பக்கம் நாய் இருக்குது அப்படிங்கிறாங்க. என்ன நாய் இருக்குது எனக்கு தெரியல. ஆனால் எனக்கு நாய் இருக்குதோ போகுதோ, நான் இனிமேல் எதையும் கண்டுக்கல. சிவபெருமான் தலையில் போட்டேன். நீ எனக்கு என்ன பண்ணுவியோ தெரியல, பார்த்துக்கோ. அந்த போன அமௌண்ட் எனக்கு ஏதோ ஒரு வழியில் தருவிச்சு கொடு. இதுதான் நான் கேட்டுக்கிறேன் சிவன்கிட்ட. கடவுள் என்ன நிர்ணயம் கொடுத்துருக்காரு எனக்கு தெரியல. சப்போஸ் நான் எல்லாத்துக்கும் இப்படி தான் கொடுத்து கொடுத்து தான் பகையாகி நாசமாக போகணும் அப்படின்ட்டு இருந்தால் அது ஒன்றும் பண்ண முடியாது. தலையெழுத்து இருந்தால் ஒன்றும் பண்ண முடியாது. நான் ரொம்ப வேதனையாக இருக்குது. ஒவ்வொரு டைமும் நினச்சி பார்க்கும்போது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்டா இப்படி ஒரு வாழ்க்கை நமக்கு வந்தது, ஏன் இப்படி கொடுத்துட்டு ஏமாந்துட்டோம், நம்மளுக்கு பேர குழந்தை இல்லையா, பிள்ளைகள் இல்லையா, அவங்களாம் அப்படி ஒன்றும் இல்லை, அதுகளுக்கு கொடுத்துருக்கலாமே. இந்த வருஷம் வந்து 1000 ரூபா மட்டும் கையில் கொடுத்தேன் அந்த பையனுக்கு. இல்லை 5000 ரூபா கொடுப்பேன். எல்லா துணிமணி எல்லாம் வாங்கி கொடுத்து 5000 ரூபா கொடுப்பேன். இந்த ட்ரிப்பு 1000 ரூபா மட்டும் தான் கொடுத்தேன். அது ரொம்ப ரொம்ப மனசு வலிக்குது எனக்கு. அடுத்த மாதம் பிறந்தநாள் வருது. சப்போஸ் அதுக்குள்ளேயாவது என்கிட்ட அது அமௌண்ட் எனக்கு வந்துச்சுன்னா இந்த குட்டி பையனுக்கு ஏதாவது செய்யணும்னு தோணுது. அவங்களுக்கு ஒரு ஆசை இருக்கும். எங்கிட்ட அம்மாச்சி அம்மாச்சின்னு இருப்பான், ரொம்ப பிடிக்கும். ஒரு யார் அன்றைக்கி ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து இறங்கி நான் நின்றுக்கிட்டு இருந்தேன். அவங்க அம்மா படிக்கட்டில் நடந்து வந்துக்கிட்டு இருக்கா. அப்படி ஏன் ஒரே வேகமாக ஒடியாந்து என்னை கட்டி பிடிச்சிக்கிட்டான். அந்த ஒரு சந்தோஷம் யாருக்காக இருந்தாலும் இருக்கும், எனக்குன்னு இல்லை, யாருக்காக இருந்தாலும் இருக்கும். கடவுள் என்ன நிர்ணயம் கொடுத்துருக்காரோ அதுதான் நடக்கும். பார்ப்போம் மறுபடியும். பாய்.